பக்கத்துல ஒரு வாட்ச் கடையில குடுத்து ஆனா அந்த வாட்சுக்கு எவ்ளோனா தருவீங்க ரொம்ப பழசா இருக்கேப்பா ஸ்கிராச் எல்லாம் இருக்கே ஒரு அஞ்சு ரூபா தரலாம் அப்படின்னு சொன்னோடனே எடுத்துட்டு திருப்பி வந்திருக்கான் அப்பா அஞ்சு ரூபான்றாங்கப்பா அஞ்சு ரூபா வச்சு ஒன்னாலும் ஒண்ணும் பண்ண முடியாது நீ என்ன பண்ண ஒரு அடமான கடையில போய் இத குடுத்து கேட்டுப்பாரு அவன் என்ன சொல்றான்னு கேளு திருப்பி திப்பு போய் ஓடி போய் ஒரு அடமான கடையில கேட்டு பதினஞ்சு ரூபா தரலான்னு தம்பி திரும்பி அப்பா பதினஞ்சு ரூபா சொல்றாங்க பதினஞ்சு வச்சு ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா நீ என்ன பண்ண பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு மியூசியமுக்கு போய் இந்த வாட்சை காமி அப்படின்னு சொன்னாங்க அவன் ஓடி போய் ஒரு மியூசியம்ல போய் காமிச்சு கேட்டுருக்கான் எல்லாம் பார்த்துட்டு இது வந்து ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு வாட்ச் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் தரலாம் திருக்குறதுக்குன்னு எடுத்துட்டு ஓடு முப்பது லட்ச ரூபா தரேன் இதை நான் விற்கிறதுக்கு சொல்லலை நீ செலக்ட் பண்ற இடம் எங்க போய் உன் வேல்யூ தெரியும் ஒரு இடம்